எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். 2024 ஜூலை மாதத்தில் கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் நிலைகளை பார்க்கின்றபோது ஜூலை மாத துவக்கத்தில் ஜென்மராசியில் புதன் 3இல் கேது 8இல் சனி 9இல் ராகு 10இல் செவ்வாய் 11இல் குரு 12ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய உங்களுக்கான கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் அமரவிருக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி சூரியன் ஜென்மராசிக்குள் நுழையவிருக்கிறார். இவைகள்தான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள் ஆகும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஆக தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பூமிகாரகரான செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருக்கும்போது ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 45 நாட்களுக்கு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டமான யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் இருக்கும்போது பூமி சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். செவ்வாயால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம், வீடு, வீட்டுமனை, சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் குடியேறுவதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுக்கு யாரேனும் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய், அதாவது புத்திஸ்தானாதிபதி. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெளிவுடனும் புத்திகூர்மையுடனும் எல்லாவிதமான செயல்களையும் கையாளக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கடினமான காரியங்களை கூட உங்களுடைய சிறு முயற்சியால் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை காண முடியும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்தேறும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திஸ்தானாதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி நகர்ந்து சென்று குருவுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அனைத்தும் உயரும். மேலும் நீங்கள் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் கடகம் ராசி கடகம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த மாதத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் ஐந்தாமிடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது என்பதால் உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்ற மேலும் பல அதிர்ஷ்ட விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பரிசுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியான குருவும் இணைந்து லாபஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி குருவை நோக்கி பயணித்து குருவுடன் இணைகிறார். எனவே உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு உயர்வுகள் கிடைக்கும். இதுவரையில் உத்தியோகத்தில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள், பெயர் புகழ் அந்தஸ்து அனைத்தும் கிடைக்கும். மேலும் சக ஊழியர்களின் ஆதரவும் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேலை அங்கீகரிக்கப்படும். ஏனெனில் 10ஆம் அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் குருபகவானோடு அதாவது பாக்கியாதிபதியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்றவற்றில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது. ஏனெனில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்பாகும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்றபோது அதிகாரத்துறையில் இருக்கின்ற அதாவது இராணுவம், மருத்துவம், போலீஸ், தீயணைப்பு துறை போன்ற மேலும் பல சீருடை பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கும் அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் வியாபாரம் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகளை பார்க்க முடியும். ஏனெனில் செவ்வாய் பகவானின் சஞ்சார நிலை மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு 11ஆம் இடம் என்பது மிகப்பெரிய அளவிலான வலுவான இடமாகும். ஆக ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து மிகப்பெரிய அளவிலான அதிரடியான நற்பலன்களை கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். செய்கின்ற காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் நீங்கள் எதை நோக்கி செல்கிறீர்களோ அவையெல்லாம் நடந்தேறும். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் மாத துவக்கத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜூலை 7ஆம் தேதி வரையில் சுக்கிரன் 12இல் இருப்பார். சுக்கிரன் 12இல் இருக்கும்போது சுபச்செலவுகளை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான அழகு பொருள்கள், அத்தியாவசிய பொருள்கள், ஆடம்பர பொருள்கள் இதையெல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். மேலும் சுக்கிரனால் வீட்டில் ஏற்படக்கூடிய சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல நன்மையில் முடியும்.
ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்து புதன் சூரியனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இது மிக மிகச் சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். சுக்கிரன் குரு அமர்ந்த வீட்டுக்குடையவர். சுக்கிரன் வீட்டில் பாக்கியாதிபதி குரு சஞ்சரிக்கிறார். எனவே பணவரவு அதிகரித்து பணப்புழக்கங்கள் மேலோங்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து பெயர் புகழ் உயரும். உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். செய்கின்ற வேலை எல்லாம் வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் நான்காம் அதிபதி என்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலை போகும். வண்டி வாகன தொழில் பண்ணை தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சுக்கிரன் ஜென்மராசியில் இருக்கும் போது சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் மகிழ்ச்சியோடும் இருந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு அழகு கூடும். உங்களுடைய தோற்றம் மெருகேறும். சுக்கிரன் லாபாதிபதி என்பதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். 7ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடையவர் சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். இந்த ஜூலை மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது அஷ்டமசனியின் தாக்கம் குறைவதற்கு கூடுதல் சிறப்பான அமைப்பாகும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் 9ஆம் இடத்திற்கு அதிபதி பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய அனைத்து விதமான பாக்கியங்களும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் தரும். உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் உங்களுக்கு திருமணயோகம் குழந்தை பாக்கியம் வெளிநாட்டு யோகம் புது வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் உத்தியோகத்தில் உயர்வு இவைகள் எல்லாம் குருபகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஆக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருபகவானால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான நற்பலன்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் ஜூலை மாத துவக்கத்தில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி வரையில் 12ஆம் இடத்தில் இருப்பார். இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய பேச்சு விஷயத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுப்பதை ஜாமீன் கையெழுத்து போடுவதை கடன் வாங்குவது கடன் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. நான் உங்களுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று பிறருக்கு உறுதி அளிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் அவமானப்பட வேண்டி இருக்கும். ஏனெனில் இரண்டாம் அதிபதியான சூரியன் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். மேலும் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரையில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் இரண்டாம் அதிபதி விரயத்தில் மறையும் போதுதான் உடலில் ஏதேனும் ஊனங்களும் அடிபடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரையில் நீங்கள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். மேலும் சூரியன் 12ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதில் காலம் தள்ளிப்போகும்.
என்பது மட்டுமில்லாமல் அரசாங்க அதிகாரிகள் அரசாங்க விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. வாக்காதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் ஏற்கனவே புதனும் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் புதனும் இணைந்து சூரிய புதாதிபுத்தியோகம் உருவாகிறது. எனவே குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த புதன் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரையில் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். கிட்டத்தட்ட 2 மாத காலகட்டங்களுக்கு புதன் ஜென்மத்தில் இருப்பார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி புதன். என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானின் வீட்டில் கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடுகளை மேற்கொண்டால் உங்களுக்கு இந்த 2 மாத காலகட்டங்களும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த தருணங்களாக அமையும். இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு தற்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் அஷ்டமசனி நடந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் சனி பகவான் தற்போது வக்ரநிலையில் இருக்கிறார். வக்ரநிலையில் இல்லாதபோது கடந்த காலங்களில் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்திருப்பார். எங்கு சென்றாலும் தடைகள், எதை செய்தாலும் தோல்வி, நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் இழுபறி, உடல் ரீதியான உபாதைகள், அதாவது கண்களில் பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, உடல்வலி, மந்தமான நிலை, சோம்பேறித்தனம், பேச்சில் பிரச்சனை, இவைகள் எல்லாம் இருந்து கொண்டு இருந்திருக்கும். ஆனால் தற்போது சனி வக்ரநிலையில் இருப்பதால் அவருடைய பாவத்தன்மைக்கு மாறாக சுபத்தன்மையோடு செயல்பட போவதால் இவ்வாறான பாதிப்புகளில் இருந்து அஷ்டம பாதிப்புகளில் இருந்து நீங்கள் மீளலாம்.